சனிக்கிழமை எடுக்கிற வண்டிக்கு யார் எடுக்கிறாங்களோ அவங்க முன்பணமா ஒரு 1000 ரூபா வந்து பணம் கட்டிருங்க. அந்த வாரத்தில் எடுக்கிற வண்டி புதன்கிழமைக்குள்ள வண்டி வந்து நம்ம எடுத்துடணும். 10,000 ரூபா முன்பணம் கட்டினா கூட நம்ம ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 50,000 ரூபா 70,000 ரூபா பட்ஜெட்டுக்கு 25,000 ரூபா கட்டினீங்கன்னா 50 பைசால இருந்தே வட்டி இருக்குங்க. கஸ்டமரோட அந்த ஃபினான்ஸை பொறுத்து அவங்க வந்து பார்த்து பண்ணிக்குவாங்க. இன்னைக்கே நீங்க எடுக்கிறதுனால பணம் கட்டி எடுத்துட்டு போய்க்கலாம். எல்லா வசதியும் ஃபினான்ஸ் வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
நான் ஹோண்டா சைன்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. ஹோண்டா சைன்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. 20 200, 20 200, 20 200 ஒரு தரம்.
20 200, 20 200,
20 200,
20 200 ரெண்டு தரம், 20 200 ரெண்டு தரம், 20 200 மூணு தரம்.
20 200 மூணு தரம். 5 800, 6,000 ரூபா. 6 200, 6 400, 6 600, 6 800, 7,000 ரூபா. 7 200, 7 200, 7 400, 7 400, 7 800, 7 800, 8,000 ரூபா.
7 800 8,000 ரூபா.
8,000 ரூபா ஒரு தரம். 8 200, 8 200, 8 400, 8 400, 8 600, 8 600 ஒரு தரம். 8 600, 8 800, 8 800 ஒரு தரம். 8 800, 9,000 ரூபா. 9,000 ரூபா. 9,000 ரூபா. 9,000 ரூபா ஒரு தரம். 9 200, 9 200, 9 400, 9 400 ஒரு தரம். 9 600, 9 600, 9 600 ஒரு தரம். 9 800, 9 800, 9 800 ஒரு தரம். 9 800, 10,000 ரூபா. 10,000 ரூபா. 10,000 ரூபா ஒரு தரம். 10 200, 10 200, 10 200 ஒரு தரம். 10 200, 10 200 ரெண்டு தரம். 10 200, 10 400, 10 400 ஒரு தரம். 10 400 ரெண்டு தரம். 10 400, 10 400 மூணு தரம்.
ஹோண்டா ட்ரீம் நியோனா 2015 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. நான் ஹீரோ ஹோண்டா பேஷன் ப்ரோனா 2009 மாடல், ரெண்டு ஓனர், 10,000 ரூபா. 2009 மாடல்னா ரெண்டு ஓனர், 10,200. 2009 மாடல்னா ரெண்டு ஓனர், 10,200, 10,200, 10,400, 10,400 ஒரு தரம், 10,400, 10,400 ரெண்டு தரம், 10,600, 10,800, 11,000 ரூபா. 11,000 ரூபா ஒரு தரம், 11,000 ரூபா. 2009 மாடல்னா ரெண்டு ஓனர், 11,200, 11,200, 11,400, 11,400, 11,400 ஒரு தரம், 11,400, 11,400 ரெண்டு தரம், 11,600, 11,800, 11,800 ஒரு தரம், 11,800, 11,800 ரெண்டு தரம், 11,800, 12,000 ரூபா. 12,000 ரூபா ஒரு தரம், 12,000 ரூபா. 2009 மாடல்னா ரெண்டு ஓனர், 12,000 ரூபா. 12,000 ரூபா ரெண்டு தரம், 12,200, 12,400, 12,400,
12,400 ஒரு தரம், 12,400,
12,400, 12,600,
12,600,
12,600 ஒரு தரம்,
12,600,
12,600 ரெண்டு தரம், 12,800, 12,800, 13,000 ரூபா.
13,000 ரூபா ஒரு தரம், 13,000 ரூபா ஒரு தரம், 13,000 ரூபா ரெண்டு தரம், 13,200, 13,200, 13,200 ஒரு தரம், 13,200, 13,200 ரெண்டு தரம், 13,200 மூணு தரம்.
13,200. ஹோண்டா ட்ரீம் யுவானா 2015 மாடல், ஒரே ஓனர், 24,000 ரூபா. 2015 மாடல்னா ஒரே ஓனர், 24,000 ரூபா. 2015 மாடல்னா ஒரே ஓனர், 24,000 ரூபா. லோ பட்ஜெட் மாடல்னா
ஆனா ஃபைனான்ஸ் வசதி இருக்கு. 10,000 ரூபா கட்டினா எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபா முன்பணம் கட்டினா அந்த வண்டிக்கு எடுத்துக்கலாங்க.
பேஷன் ப்ரோனா 2021 மாடல், 55,000 ரூபா. பேஷன் ப்ரோனா 2021 மாடல், 55,000 ரூபா.
ஹீரோ ஸ்பெண்டர் பிளஸ்னா 2021 மாடல், ஒரே ஓனர், 67,000 ரூபா. 2021 மாடல்னா ஒரே ஓனர், 67,000 ரூபா. 2011 மாடல், ஒரே ஓனர், 24,000 ரூபா. நான் லோ பட்ஜெட் வண்டிங்கன்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 24,000 ரூபா. ஹோண்டா சைன்னா 2011 மாடல், ஒரே ஓனர். நான் ஹோண்டா சைன்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. ஹோண்டா சைன்னா 2011 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. 20 200, 20 200, 20 200 ஒரு தரம்.
20 200, 20 200.
20 200.
20 200 ரெண்டு ரெண்டு தரம். 20 200 ரெண்டு தரம். 20 200 மூணு தரம்.
20 200 மூணு தரம். ரெண்டு தரம். 4700, 4700 மூணு தரம். 2016 மாடல்னா ஒரே ஓனர், 37,000 ரூபா. நான் பல்சர் 2016, ஒரே ஓனர், 37,000 ரூபா.
7000 ரூபா.
நான் ஹோண்டா சைன்னா 2012 மாடல், ஒரே ஓனர், 17,000 ரூபா.
17 200, 17 400, 17 600.
17 800.
2011.
12.
17 800, 17 800, 17 800 ஒரு தரம். 18,000 ரூபா. 18 200.
18 400, 18 600, 19,000 ரூபா. 19 200, 19 400, 19 600, 19 800, 20,000 ரூபா.
20,000.
20 200, 20 400, 20 600, 20 800, 20 800 ஒரு தரம். 21, 21 200, 21 400, 21 600, 21 800, 21 800, 21, 22, 22 200, 22 200, 22 400, 22 600, 22 800, 23, 23 200, 23 400, 23 600, 23 600 ஒரு தரம்.
22.
23 600, 23 600 ரெண்டு தரம். 23 600, 23 800, 23 800 ஒரு தரம். 23 800, 23 800, 23 800 ரெண்டு தரம்.
24.
24,000 ரூபா. 24,000 ரூபா. 24,000 ரூபா ஒரு தரம். 24,000 ரூபா. 24,000 ரூபா. 24,000 ரூபா ரெண்டு தரம். 24,000 ரூபா. 24,000 ரூபா மூணு தரம். 200, 20 400, 20 600, 20 800, 21, 21 200, 21 400, 21 600, 21 800, 21 800, 22,000 ரூபா, 22, 22,000 ரூபா, 22 200, 22 200, 22 400, 22 400, 22 400 ஒரு தரம், 22 400, 22 600, 22 800, 22 800, 22 800 ஒரு தரம், 22 800, 22 800 ரெண்டு தரம், 23,000 ரூபா, 23,000 ரூபா ஒரு தரம், 23,000 ரூபா, 23,000 ரூபா ரெண்டு தரம், 23,000 ரூபா, 23,000 ரூபா மூணு தரம். 16
16 800, 16 800, 17, 17,000 ரூபா, 17, 17,000 ரூபா, 17,000 ரூபா ஒரு தரம், 17 200, 17 200, 17 200, 17, 17 400, 17 400, 17 400 ஒரு தரம், 17 600, 17 600 ஒரு தரம், 17 800, 17 800, 17 800 ஒரு தரம், 17 800, 17 800 ரெண்டு தரம், 17 800.
18.
18, 18,000 ரூபா, 18,000 ரூபா ஒரு தரம், 18,000 ரூபா, 18,000 ஒரு தரம், 18,000 ரெண்டு தரம், 18,000, 18,000 மூணு தரம்.
நான் ஹோண்டா சைன் 2011 மாடல், ஒரே ஓனர், 24,000 ரூபா. 2011 மாடல்னா ஒரே ஓனர், 24,000 ரூபா. ஆனா ஹீரோ பேஷன் எக்ஸ்ப்ரோனா 2014 மாடல், ஒரே ஓனர், 21,000 ரூபா. 2014 மாடல், ஒரே ஓனர், 21,000 ரூபா. 2014 மாடல், ரெண்டு ஓனர், 16,000 ரூபா.
16
16 200, 16 200 ஒரு தரம், 16 200, 16 200 ரெண்டு தரம், 16 200, 16 400, 16 600, 16 800, 17, 17 200, 17 400, 17 800, 17 600, 17 800, 18, 18 200, 18 200, 18 200, 18 200 ஒரு தரம், 18 200, 18 200, 18 200 ரெண்டு தரம், 18 200, 18 200 மூணு தரம்.
17 800, 18,000,
5Gனா 2018 மாடல், ஒரே ஓனர், 50,000 ரூபா. 2018 மாடல்னா ஒரே ஓனர், 50,000 ரூபா. ஹோண்டா 5Gனா 2018 மாடல், ஒரே ஓனர், 50,000 ரூபா.
நான் யமகா கிரக்ஸ்னா 2011 மாடல், ரெண்டு ஓனர், 22,000 ரூபா. 22,200, 22,200, 22,400, 22,600, 22,600, 2011, 22,600, 22,600 ஒரு தரம், 22,600, 22,800, 23,000 ரூபா. 23,200, 23, 23,000 ரூபா. 23,200, 23,400, 23,400 ஒரு தரம், 23,400, 23,600, 23,600 ஒரு தரம், 23,600, 23,600 ரெண்டு தரம், 23,600, 23,600 மூணு தரம். ஹோண்டா யூனிகான் 160ங்கண்ணா 2015 மாடல், ஒரே ஓனர், 20,000 ரூபா. 20,200, 20,400, 20,600, 20,800, 21, 21,200, 21,400, 21,600, 21,800, 22, 22,200, 22,200 ஒரு தரம், 22, 22,200, 22,400, 22,600, 22,600, 22,600 ஒரு தரம், 22,600, 22,600 ரெண்டு தரம், 22,600, 22,600 மூணு தரம்.
அவ்வளோதாங்க, வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு போனதில் மெஜாரிட்டியாக நான் வந்து உங்களுக்கு காமிக்க முடிஞ்ச அளவுக்கு தான் காமிச்சிக்கிறேன். ஏன்னா நிறைய காமிக்க முடியல. ஏன்னா அப்படியே க்ரௌடாக நின்றுட்டாங்க. அவங்கள தள்ளிட்டும் நம்மளால காமிக்க முடியாது. ஏன்னா வண்டி அவங்க முதல்ல பார்க்குறாங்க. ஸோ அதனால அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம வந்துட்டு வீடியோ அப்படி எடுக்கல. யாரையும் தள்ளுங்க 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 தள்ளுங்கன்னு சொல்லி எடுக்கல. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேட்லாம் போயிருக்கும். கிட்டத்தட்ட 5000 ரூபாயில் ஸ்ப்ளெண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாயில் கூட வந்திருக்குது. ஸோ இது ரெகுலராக இந்த ரேட்டில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் தெரியல, பட் வரும், ஓகேங்களா? ஏன்னா ஏலத்தில் தான் தெரியும். ஸோ திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் நார்மல் சேல்ஸ் நடந்துட்டு இருக்கும். சனிக்கிழமை மட்டும் ஸ்பெஷலாக ஏலம் நடந்துட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் தெரியும், வீடியோ பார்த்துக்கோங்க. புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை ஏலத்தில் கலந்துக்குங்க. இந்த Location பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே நான் பின் பண்ணிக்கிறேன், நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்க. அடிக்கடி இருக்கிற அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி ஆக்சஸ் இருக்கா இல்லை வேற ஏதாவது வண்டி இருக்காங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறேன். நம்பர் நோட் பண்ணி ஒருவேளை தவிர்த்ததுன்னா அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி அடுத்து வர ஃபர்தரில் பார்த்தீங்கன்னா நான் நம்பர் நோட் பண்ணி வச்சு யாருக்கெல்லாம் வந்துட்டு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் நீங்கள் கேட்குறீங்களோ அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிகே. Bye bye.